அப்படியே போட்டுட்டணும். அடிப்பட்ட இடத்துல இந்த மாதிரி தடவி விடணும். தடவி விட்டிங்களன்னா ஆறிடும். இது இரத்தக்கட்டு, இதனுடைய பயன்கள் இரத்தக்கட்டு, ஜவ்வு விலகல். சொல்லுவாங்க, எந்த பிரச்சனையும் வராது. எலும்பே ஒடிஞ்சு போச்சு, எனக்கு எலும்பு ஒடிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நான் ராடு வச்சேன், ஆனால் வலியே கண்ட்ரோல் ஆகலை, வீக்கம் அப்படியே இருக்குது அப்படின்றீங்களா? அது கூட கவலைப்படாதீங்க, இதை போட்டுட்டு வாங்க. 8 நாளுங்க வீக்கமும் கண்ட்ரோல் ஆகிடும், வலியும் இருக்கிற இடம் இல்லாத போயிடுங்க. இதுதான் மூலிகை. அந்த முள் பாருங்க, பாம்பு முள், அதாவது பாம்பு வாய் கொக்கி முள் எப்படி இருக்குமோ
கிராம வைத்திய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை ஒரு மறைக்கப்பட்ட மூலிகைன்னு சொல்லலாங்க. ஒரு அழகான ஒரு மூலிகை குறிப்பு தான். அந்த மூலிகை வந்து பேர் என்ன அப்படின்னா புளிகோரி மூலிகைன்னு சொல்லுவோம். அது என்னென்ன நோய்க்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா L4 L5 பிரச்சனை, அதாவது பின்னாடி வந்து நம்ம முதுகு தண்டுவடத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு தேஞ்சு போச்சு, இல்லை அந்த எலும்பு ரெண்டாக உடஞ்சிருச்சு, முட்டி தேய்மானமாக இருக்குது, ஜவ்வு விலகிருச்சு, ரத்தம் கட்டிக்கிச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு அருமையான மூலிகை தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஐயாவை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். அவர்கிட்டே நம்ம அந்த மூலிகை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க. இந்த புளிகோரி மூலிகை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நிறைய எலும்பு தேய்மானம் இல்லை எலும்பு ரெண்டாவே உடஞ்சி போச்சு, அதுக்கெல்லாம் ஒரு அருமையான மூலிகை குறிப்பு சொல்ல முடியுமா?
சொல்கிறோம்மா. இது வந்து புளிகோரி மூலிகை. இது கஷாயமாக தான் செய்யணும்.
ம்.
இது வந்து அதிகமாக இப்போ எல்லாமே சிறு வயசுலே, அதாவது சிறு வயசுலேயே ஜெயின் பெயின் வந்துடுது. அதாவது உட்காந்தா எழ முடியல, இழந்தா உட்காந்து முடியல, அதாவது ஒரு படி ஏற முடியல, இறங்க முடியல, கை காலெல்லாம் அங்கங்கே வலிக்கும், ஜெயிண்ட்டு ஜெயிண்ட்டு வலிக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அது அவ்வளோ குட்டி.
ஒரு வேலை செய்ய முடியாது, உடம்பு வேறு அதிகமாக இருக்கும், முட்டி வீக்கமாக இருக்கும், ஜெயிண்ட் பெயினாக வீக்கமாக இருக்கும், கை அப்படியே இப்படி முடங்கி போகும், முடக்குவாதம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு அடிபட்டுச்சாலையும் அந்த இடம் வந்து ரத்த கட்டிக்கும், கரையவே கரையாது, இந்த மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி ரத்தக்கட்டு, ஜவ்விலகல், L4 L5 பிரச்சனை, மூட்டு தேய்மானம், மூட்டு அந்த இடத்துல ஜவ்வே இல்லை அப்படின்றது எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாங்க. முழங்கால் வலி இது எல்லாமே சரி பண்ணுங்க. அது மூலிகை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களன்னா பாருங்கள், இதுதான் மூலிகை. அந்த முள் பாருங்க, பாம்பு முள், அதாவது பாம்பு வாய் கொக்கி முள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இது ஒரு சில இடத்துல வந்து இது சுரட்டு முள்ளுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? முள் பாருங்க, கொக்கி மாதிரி இருக்குது. இதனுடைய இலைகள் பாருங்க, இதனுடைய இலைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இலைகளும் கொஞ்சம் ஏமாந்தாக்க பிடிச்சி கிழிச்சி விட்டுரும் இந்த முள். அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா எடுத்துக்கணும். இது சம்பளமாக எடுத்து சிறு சிறுசாக நறுக்கி, சரிங்களா, சின்ன சின்னதாக வெட்டி ஒரு 5 கிலோ மூலிகைனாக்க 15 லிட்டரு தண்ணி ஊற்றி நல்லா இரவு அடுப்பில் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. ஒரு 9 மணி நேரம் நல்லா கொதித்து அதுலேருந்து
ஐயா, இந்த புளிகோரி கஷாயத்தை வந்து செய்முறை நேரடியாக எங்களுக்கு காமிக்க முடியுமா?
மக்களுக்கு காமிக்கிறேங்க. வாங்க, அது எப்படி செய்யலாம், அது எந்த மாதிரியெல்லாம் செய்யலான்றது வாங்க காமிக்கிறேன்.
கண்டிப்பா. சரிங்க ஐயா, இப்போ நம்ம செய்முறை வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இது முள் இருக்குது, பார்த்து கட் பண்ணணும். சிறு சிறு கொக்கி முள் இது, சரிங்களா? இந்த மாதிரி வச்சு இந்தந்த அளவுக்கு தான் கட் பண்ணணும். பாருங்கள், அப்படியே பிடிச்சிக்கும். இதுதான் புளிகோரி மூலிகை. கொக்கி முள்ளுங்க, பார்த்து நிதானமாக இது பண்ணணும். கொஞ்சம் இதாச்சானா கை கிழிச்சிடும், போட்டால் திருப்பி எடுக்க முடியாது. அதுதான் இதனுடைய இது. பாருங்கள், இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம கொதிக்க வைக்கலாம். ஆனால் இதை கட் பண்ணும்போது பாருங்கள், எல்லாம் கிழிச்சிடுச்சு, கையெல்லாம் முள் குத்திடுச்சு ரொம்ப. இப்போ நம்ம சேகரித்து இதை எடுத்துன்னு போயிட்டு நாம் கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றலாம். எடுத்து வந்து ஊற்றணும். இப்போ இதில் 12 லிட்டரு இருக்குது தண்ணி. இது நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, அடுப்பும் பற்ற வச்சாச்சு. இப்போது மூலிகை தலையை போடலாம். இது முங்குற அளவுக்கு தண்ணி வேணும். அவ்வளோதான்.
முள்ளுங்க, இது பார்த்து செய்யணும். முள் கொக்கி முள் மாதிரி, பாம்பு முள் மாதிரி இருக்கும் இது. அப்படியே பிடிச்சிச்சானா விடாது. பாருங்கள், பற்ற வச்சாச்சு. கொதிக்கிற வரையும் இது மூடி விடலாம். அப்போ தான் சீக்கிரம் கொதிக்கும், சீக்கிரம் நம்மளுக்கு வேலை முடியும். கொதிக்கட்டும், அப்படி எடுக்கலாம். பாருங்கள், பொங்கு வருது. ஆனால் வெளியே போகக்கூடாது இந்த பொங்கு. இதுதான் நம்மளுக்கு மருந்து. இது அப்படியே ஆற்றி ஆற்றி விடணும். இதுதான் நம்மளுக்கு மருந்து. இந்த பாவு வருதுல்ல பால், இதுதான் நம்மளுக்கு மருந்து. இது அப்படியே சுண்டணும், ஆற்றி ஆற்றி விடணும், பொங்கு வராதபடிக்கு, பொங்கு வராதபடிக்கு. இது கலர் வந்து சிவப்பு கலரில் வரணும். பாருங்கள், லைட்டாக மாறுது பாருங்கள். இந்த மாதிரி செவேன்னு வரும் பாருங்கள். இப்போவே மாறிடுச்சு. இன்னும் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் இது 5 மணி நேரம் வேகணும். பாருங்கள், பற்ற வச்சு 1 மணி நேரம் ஆகுது. பாருங்கள், ப்ரௌன் கலரில் மாறி இருக்குது, கொதிக்குது நல்லா. இன்னும் 5 மணி நேரம் இன்னும் கொதிக்கணும். கலர் வந்துச்சு, இன்னும் கலர் வரணும், இன்னும் நல்லா. இன்னும் 5 மணி நேரம் இதில் உள்ள இருக்கிற சாரெல்லாம் இறங்கணும், சாரமெல்லாம் இறங்கணும் இது உள்ளக்கிறது. சரிங்களா? நல்லா எரி விடலாம். நல்லா இந்த மாதிரி விறகுல வச்சு வைக்கிறதா நம்மளுக்கு மருத்துவம். கேஸில் பற்ற வச்சு வைக்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு வராது. செய்முறையே நம்மளுக்கு விறகு தான் சாப்பாடும். நம்ம இந்த மாதிரி விறகுல செஞ்சு சாப்பிட்றதா உடம்புக்கு நல்லது. 6 மணி நேரம் ஆச்சு, தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. நல்லா நல்லா கலரும் வந்துடுச்சு பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலர், டிக் ப்ரௌனில் நல்லா வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இதை எடுத்து ப்ராசஸ் முடிஞ்சது. இது எடுத்து இது இந்த அளவுக்கு போதும் ஒரு ஆளுக்கு. இதை எடுத்து ஆரி மாவு கூட, கேவுர் மாவுன்னுவாங்க, ராகி மாவுன்னுவாங்க, ஆரி மாவுன்னுவாங்க, சரிங்களா? இது போட்டு இப்படி கலைக்கணும், பேஸ்ட் மாதிரி கலக்கா கலக்கா இது கெட்டி ஆகிடும், சரிங்களா? இந்த மாதிரி ஆன பின்னாடி எடுத்து அப்படியே போட்டு விட்டுறணும். அடிப்பட்ட இடத்துல இந்த மாதிரி தடவி விடணும். தடவி விட்டிங்களன்னா ஆறிடும். இது இரத்தக்கட்டு, இதனுடைய பயன்கள் இரத்தக்கட்டு, ஜவ் விலகல், ஜவ் கிழிஞ்சி போச்சுன்றது, மூட்டு வலி, இடுப்பு வலி, இடுப்பு பேக் பெயின், L4 L5 பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் சுளுக்கு, விரலில் அடிபட்டு விரல் ஒடிஞ்சு இருந்தாலும் எலும்பு ஒடிஞ்சு இருந்தாலும் இது கூடக்கூடியது. அந்த காலத்துல எல்லாம் இது மாட்டு ஆடு மாடுகளுக்கெல்லாம் இதுதான் வைத்தியம். காட்டில் போய் மேயும், வேலிகளில் மாட்டி கால் ஒடியும், அதை கூட்டிகிட்டு வந்து நைட்டு இதை கட்டு போட்டுருவாங்க. இதை வச்சு சுற்றி விட்ருவாங்க. கட்டு போட்டு விட்டுட்டாங்கன்னா காலையில் அதே எழுந்து மேவுக்கு காலையிலே போயிடும், நடந்து போகும்.
இந்த மூலிகை உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, மூலிகை வந்து காமிச்சு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம வந்து எப்படி செய்யணும், இது என்னென்ன நோய்க்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிற முதற்கொண்டு நம்ம சொல்லிட்டோம். இது உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்முறை கொடுத்துருக்கிற மாதிரி நீங்களும் இது செஞ்சு பயன்பெறுங்க. சப்போஸ் உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்கப்படும். இந்த மருந்து வந்து நம்மக்கிட்ட வாங்கணுன்றது கிடையாதுங்க. நான் செய்முறை வீடியோடு முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு வெளிப்படையாகவே நான் காமிச்சு கொடுத்துட்டேன். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் பயன்படுத்திட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி. நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.